எப்பொருள் யார் யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
இதழ் தொலைக்காட்சி நேயர்கள் ரசிகர்களுக்கு இனிய வணக்கம். தன்னிலை அரசியல் நிகழ்ச்சியில் இன்றைய பகுதியில் இன்றைய கள நிலவரங்களை தாயகத்திலும் புலத்திலும் ஆராய்வதற்காகவும் தனது கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்காகவும் இங்கே பிரான்சிலிருந்து திரு செல்வன் இணைந்திருக்கின்றார், தமிழர் பாதுகாப்பு மையத்தின் பொறுப்பாளர். வணக்கம் திரு செல்வன் அவர்களே.
வணக்கம் வணக்கம்.
நலமா?
நலம் நலம். நன்றி.
நாட்டினதும் புலத்தினதும் அரசியல் நிலவரங்கள் எப்படி திருப்தியா இருக்குதா? போற போக்கு?
எல்லாம் ஒரு சூடு பிடிக்கிற ஒரு டைமாக தான் இருக்குது. வந்து இப்ப இந்த இடத்துல தமிழர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வேலை செய்யணும். அதான் அங்க முக்கியமான ஒரு தருணம் என்று நான் நினைக்கிறேன்.
சரி, மிக முக்கியமான இரண்டு தருணங்கள். ஒன்று, இந்த மே 18 முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் நினைவுகளை சுமந்தபடி அந்த நினைவுகளை மக்கள் எழுச்சியுடன் முன்னெடுக்கின்ற நாளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் இந்த பொது வேட்பாளர் என்கின்ற பதம் இன்னும் பேசுபொருளாகத்தான் இருக்கின்றது, சரியான ஒரு முடிவுக்கு வராமல். இரண்டும் ஒன்றோடொன்று தொடர்பு படக்கூடியவாறு நிகழ்வுகள் இப்போது நடைபெற்று வருகின்றன. தாயகத்தில் தொடங்குகின்றேன். தாயகத்தில் இந்த கைது, இந்த நால்வர் கைது உங்களுக்கு தெரியும், முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுத்ததற்காக கைது செய்யப்பட்ட இந்த நால்வரது விடயம் தமிழ் தரப்பிலும் பல மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது, சிங்கள தரப்பிலும் மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவர்கள் இருந்த நிலைப்பாட்டில் இருந்து சுமந்திரன் அவர்களது கருத்துக்கள் எடுத்துக்காட்டாக இருக்கின்றன. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இப்போது இப்படியான செயல்கள் தொடரும் போது அமைதியும் நிம்மதியுமான ஐக்கிய இலங்கை என்பது சாத்தியம்?
இது சிறந்த எடுத்துக்காட்டு. நேற்று முதல் நடந்த இஷ்யூ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, இதுக்கு பிறகும் நாங்கள் தமிழர்களாக வந்து ஒன்றிணையாம விட்டால் அது ஒரு காலத்தின் தவறு வந்து. அதே நேரம் சிங்கள தலைமைகளுக்கு நாங்கள் வந்து இனியும் மூண்டு கொடுத்து தோள் கொடுக்கிறது என்று சொல்றதும் இது அதையும் யோசிக்கணும். இதுக்கு பிறகும் நாங்கள் செய்ய முடியுமா? அந்த அவர்களுக்கு ஓட் பண்ணணும் என்று சொல்லி நிற்கிறார்கள். கொஞ்சம் சிந்திக்கணும். இதை பார்த்தாவது திருந்திக் கொள்ளணும். இனியாவது இந்த சிங்கள தேசம் ஒருபோதும் திருந்திக் கொள்ள போவதில்லை. அப்ப இதுதான் சிறந்த எடுத்துக்காட்டு. இது வந்து ஒரு அந்த டைம், அதுவும் இந்த மே 18 நெருங்கி அந்த வாரம் தொடங்கின முதல் நாளிலேயே இப்படியான ஒரு இழிவான செயலை வந்து அவர்கள் செய்கிறார்கள் என்று சொன்னா, இந்த சமூகம் இன்னும் வந்து தமிழர்களுக்காக எதையும் செய்ய மாட்டது, எந்த ஒரு தீர்வையும் வழங்க மாட்டார்கள்ன்றதுல எடுத்துக்காட்டு வந்து இன்னைக்கு வந்து ஒரு ரணில் விக்ரமசிங்க வந்து தான் ஒரு தமிழர்களுக்கு சார்பான ஒரு மனிதராக வெளியுலகத்தில் காட்டிக்கொண்டு, உள்ளுக்கும் தான் ஒரு நல்ல மனிதராக காட்டிக்கொண்டு அன்றைக்கு செய்த செயல் வந்து ஒரு இன செயல் வந்து. அதை பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு இரவு நேரத்துல ஒரு போலீஸ் ஒரு லேடி நார்மலாக ஒரு பொம்பளைகளை அரெஸ்ட் பண்றதாக இருந்தால் அங்க ஒரு லேடி போலீஸ் இருந்திருக்கணும். அப்படி இல்லாமலே 4 ஆண் போலீசார் வந்து இழுத்து கொண்டு போற ஒரு காட்சியை வந்து இந்த உலகமே பார்த்தது.
ம்.
இதை பார்த்தா பிறகு கூட இந்த தமிழ் வேட்பாளருடைய அந்த அந்த தேவைன்றதை வந்து இனியாவது எங்களோட சமூகம் வந்து விளங்கி அதை நோக்கி நகரணும்ன்றது என்னுடைய ஆழமான கருத்து.
ஆமாம். வந்த செய்திகளை பார்த்தபோது இந்த பொது வேட்பாளர் என்ற பதத்தை ஓரளவுக்கு மனதளவில் எதிர்த்து நின்றவர்கள் கூட இப்போது மனம் மாறி இருப்பதாகத்தான் தெரிகின்றது. இதற்கு பின்னால் சிங்கள அரசியல் ஏதாவது இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? சிறிதும் பயமற்ற தன்மை அந்த போலீசாரிடம் காணப்பட்டதற்கு பிற்பலம் ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா? இல்லை.
இப்ப இதுல நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னா, இருந்தும் இந்த முன்னால் நடந்த இன்சிடென்ட்டை பார்க்கல வந்து ரணில் விக்ரமசிங்க இப்படி ஒரு சூசைட்டான ஒரு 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 அப்ரோச் எடுப்பார் என்று சொன்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். என்னன்னா, அவர் ஒரு குள்ள நெறி தன்னுடைய எலெக்ஷன் டைமில் வர்ற நேரத்தில், அதிகம் இந்த மே 18ன்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு தருணம், தமிழர்களுக்கு முக்கியமான தருணம். அதே நேரம் தமிழர்கள் ஒரு தனி வேட்பாளர் என்ற ஒரு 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 முன்னெடுப்பை எடுத்துக்கொண்டு வரும்போது இப்படியான ஒரு செயல் செய்தால் தமிழர்களை சீண்டுவதாக இருக்கும் என்று அவருக்கு நல்லா தெரியும்.
ம்.
இப்படி தெரிந்தும் கூட அவர் செய்கிறாரான்றது இன்னொரு கேள்வி ஒன்று இருக்கு. அப்ப இன்றைக்கு நான் எப்படி பார்க்கிறேன்னா, இவற்றை ஆட்சியின் அதிகாரம் வந்து இவற்றை கையில இருக்கான்ற ஒரு கேள்வி இருக்குது வந்து எனக்கு முன்னால்.
இது எங்களுக்கு தேர்தல் முடிவுகளின் எதிர்வு கூறலாக கூட இருக்கலாமா? ரணில் தவிர்ந்த ஒரு பின்னுக்கு இருக்கின்ற பலமான சக்தி இருக்கிற தைரியம் என்று எடுத்துக் கொள்ளலாமா?
நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னேன், இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரணில் விக்ரமசிங்கன்ற வெற்றி வந்து மொட்டு கட்சியை தாண்டி சார்ந்துதான் இருக்கிறது. அப்ப இன்றைக்கு ரணிலின் பேரை வந்து கெடுத்தால் மொட்டு கட்சிக்குள்ளே இருந்து ஒரு தலைமையை வந்து மொட்டு கட்சி கொண்டாடலாம் என்ற ஒரு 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 தோற்றப்பாடு கூட இவர்களால் உருவாக்க முடியும். என்று சொன்னா அந்த அரசாங்கத்தின் கட்டுக்கோப்பை வந்து இன்றைக்கும் அந்த மொட்டு கட்சி தான் வச்சிருக்கு. இவர் வந்து ஒரு லெஜிட்டிம் பிரசிடென்ட் இல்லை, இவர் வந்து ஒரு பின்கதவால வந்த ஒருவர்.
ம். உண்மை.
இன்றைக்கு பாராளுமன்றம் வந்து அவங்க கையில இருக்கு.
ம்.
அப்ப இவரை கூட அவங்க கவுண்டர் பண்ற மாதிரி நான் என்னால யோசிக்க முடியுது வந்து. அப்படி இவற்ற செயற்பாடு என்னடா ரணில் வந்து அவ்வளவு கீழ்த்தனமா இப்படி யோசிக்க மாட்டேன். இந்த டைம்ல வந்து அப்படி யோசிக்கிற அளவுக்கு இருந்தால் உண்மையிலே அவர் முட்டாளத்தான் இருக்கணும்.
ம்.
வந்து ஒரு பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு நான் ஃபோன் பண்ணி கொண்டிருக்கல இப்படியான செயலை வந்து நாங்கள் எங்கள் கண்ணுக்கு முன்னால் செய்கிறேன், அது உண்மையா ஒரு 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 சாதாரணமான ஒரு வேலை. கஞ்சி கொடுத்த வேலை, கஞ்சி கொடுத்ததுக்காக வேண்டி 3 பெண்களை இரவு நேரம் சென்று இழுத்து கொண்டு போறேன்னு சொன்னா அது வந்து உண்மையிலேயே ஒரு பிளான் பண்ணி செய்யப்பட்ட ஒரு விஷயமா தான் நான் பார்க்கிறேன்.
ம்.
வந்து இது
இன்னும் ஒன்று, வழமையாக அப்படி பிடித்துக் கொண்டு சென்றாலும் விளக்கமறியலில் இத்தனை நாட்கள் 14, 15 நாட்கள் என்று தடுத்து வைக்காமல் எப்படியோ அடுத்தடுத்த நாள் ஏதோ ஒரு செய்து விட்டு விடுவார்கள். இந்த முறை தீவிரமாக இருக்கிறார்கள். விளக்கமறியலில் அவர்களை வைத்திருக்கின்றார்கள் தொடர்ச்சியாக.
இதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. இப்ப நாங்கள் ஆழமா யோசிச்சோம்னு சொன்னா இது எல்லா பக்கத்தாலையும் எல்லா திசையிலையும் வந்து நாங்கள் நோக்கி பார்க்க வேண்டியா இருக்கு. வந்து இது என்ன, இது ஆழமான சிந்தனை என்னன்றதை வந்து நாங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு காலம்.
உண்மை. இல்லை, சமீப காலமாக நான் இந்த இலங்கை எப்படியோ ஒரு ஊடகம் என்கிற ரீதியில் பார்த்து கொண்டு வரும்போது இந்த சிவில் சமூகத்திடம் தமிழர் சார்ந்த முஸ்லிம் சார்ந்த ஒரு எப்படி சொல்வது, ஒரு அரவணைப்பான ஒரு இரக்க குணம் கொண்ட ஒரு தன்மை வந்ததாக இந்த சோசியல் மீடியாக்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதாவது இனிமேல் இந்த நாட்டில் ஒரு இனத்துவேச செயற்பாடோ அல்லது இனத்தை தாழ்த்தி பேசி அதன் மூலம் முரண்கள் உருவாகக்கூடாது என்பதில் இளம் சமுதாயம் ஏதோ மிக தெளிவாக இருப்பது போன்ற தோற்றப்பாடு காட்டப்பட்டது. ஆனால் இப்போதைய செயற்பாட்டின்படி இதை எதிர்த்து சிங்கள தரப்பிலிருந்து சிவில் சமூகத்திடமிருந்து பெரிதாக எதுவும் வரவில்லை. இப்படி என்று சொன்னால், ஆனால் தமிழர்கள் சிங்களவர்கள் நிறையவே மாறிவிட்டார்கள், நிறையவே சிறுபான்மை இனத்தை மதிக்க தொடங்கிவிட்டார்கள் என்கின்ற ஒரு மனப்போக்கில் இருக்கின்ற சமூகம் இன்னும் இருக்கிறது. எங்களை நோக்கிய பல இந்த பின்னூட்டங்கள் வரும்போது எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்ப இந்த தளம்பல் நிலை தமிழ் மக்களிடம் ஒரு சாராரிடம் ஏற்பட்ட தளம்பல் நிலை பற்றி சொல்லும்.
இல்ல, நாங்கள் இதுல முக்கியம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, சிங்கள தலைமைகள் அந்த ஆட்சியை கைப்பற்றுவதற்காக வேண்டி அந்த நேஷனலிஸ்ட் ஐடியாலஜியை வந்து சிங்கள மக்களிடத்தை விதைச்சு வச்சிருக்கணும். வந்து அப்ப அவைகள் ஆறாக இருந்தா
இல்லை, அப்படி என்றால் சிவில் சமூகத்திடம் மாற்றம் இல்லை என்றுதானே அர்த்தம். சிவில் சமூகம் இப்படி போனால் தான் எங்களுக்கு ஓட்டு தரும் என்றால்.
உண்மைதான். அதான் கருத்து. இப்ப நாங்கள் முழுக்க முழுக்க நம்ப முடியாது. இன்றைக்கு வந்து சிவில் சமூகம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே வந்து அந்த அந்த ஐடியாலஜிலேருந்து வளர்ந்து வந்தாங்களா, முழுசா 100% இவர்கள் எல்லாம் மாறிவிட்டு எங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் எங்களுக்கு குரல் கொடுப்பார்கள் என்று பாத்தீங்கன்னா நான் நினைக்கல. இன்னைக்கு இப்ப நடந்து 48 ஹவர்ஸ் ஆயிட்டுது. எத்தனை சிங்கள சிவில் சமூகம் அதுக்கு குரல் கொடுத்தது? இது ஒரு ஈனச்சனமான வேலை.
அதுதான்.
ஒரு ஒரு இரவு நேரத்துல போய் ஒரு 4 பெண்களை ஒரு 4 போலீசார் வந்து இழுத்து கொண்டு வாரதுன்றது வந்து வெளியில யோசிச்சு பார்க்கல, அது உண்மையிலேயே ஒரு கேவலமான வேலை. அதுக்கு கூட இவர்கள் இன்னும் வாய் துறக்க இல்லை, எந்த ஒரு அரசியல் கட்சிகளோட வாய் துறக்க இல்லை. அப்ப இவர்கள் எல்லாம் என்னென்று தமிழர்களுக்கு தீர்வு தருவார்கள் என்று இவர்கள் நம்பி தமிழர்கள் ஓட்டு போடுறது.
உண்மைதானே. அந்த அதாவது உடனே கைது செய்தால் கூட பரவாயில்லை. காரணம் சொல்லப்பட்டது தடை உத்தரவு வேண்டி இருக்கின்றோம், இந்த கஞ்சி காய்ச்சி கொடுத்தலுக்கு தடை உத்தரவு. அப்படி என்றால் கொடுக்கும் போது கைது செய்திருக்க வேண்டும். வீடு தேடி சென்று இரவிரவாக ஒரு காடைத்தனமாக செய்த செயல் என்றது.
இல்ல அதுல அதுல ஒரு ஜோக் கொண்டு இருக்கு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த காரணம் என்னன்னு சொன்னா சுகாதார இஷ்யூ என்று சொல்லித்தான் கைது செய்யப்பட்டிருக்கு.
ஓ!
அப்ப அதை பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சுகாதார இஷ்யூன்னு பாத்தீங்கன்னா இந்த அறகலை நடக்கைகளை வந்து உங்களுக்கு சுகாதார இஷ்யூ இருக்கு இல்லையா?
ம்.
இல்லைன்னா அந்த முஸ்லீம் பண்டிகை நடக்கும் போது அவர்கள் ரோட்டில் பந்தல் போட்டு இந்த வர்ற போறார்களுக்கு எல்லாம் சாப்பாடு கொடுத்து செய்கிறவர்கள். இது கட்டடியில வரப்போகுது.
ம்.
அப்ப இதுகள் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இது வந்து ஒரு வேணுமென்றே செய்த ஒரு
ம். சிறுபிள்ளை செயற்பாடு,
சிறுபிள்ளைத்தனமான செயல். அதை நாங்க கிளியரா விளங்கி கொள்றோம் என்ன. அப்ப இதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. அந்த அவர்கள் வந்து வேணுமெண்டே அந்த சட்டத்தை, அந்த சட்டம், அது சட்டம் என்று நாங்க பார்க்க முடியாது, வேணுமெண்டே உருவாக்கப்பட்ட ஒரு செயல் மாதிரி தான் தெரியுது வந்து. ஸோ இது நாங்கள் கணக்க நான் நினைக்கிறேன் சிங்கள தரப்பு திருந்தேல் என்றதுக்கு சிறந்த உதாரணம் என்று நினைக்கிறேன்.
சரி, இந்த இப்படியான நடப்புகள் எல்லாம் எங்களுக்கென்று ஒருத்தர் வேண்டும், ஒரு பொது வேட்பாளர் வேண்டும் என்கின்ற பக்கம் சக்தியை அதிகரித்து செல்கின்றது. சரி, அங்கே தாயகத்தில் இருந்து இப்போது புலத்துக்கு வருவோம். இந்த நடக்கின்ற நடப்புகள் எல்லாம் பார்க்கும்போது தாயகத்தில் பொது வேட்பாளருக்கான அவசியத்தை ஆணித்தரமாக உணரச் செய்யும் நிகழ்வுகளாக அவை அங்கே கருதப்படுகின்றன. சரி, இப்போது புலத்துக்கு வருவோம். புலத்தில் செயற்பாட்டாளர்களதும் கட்டமைப்புகளதும் நிலைப்பாடு, பொது வேட்பாளர் பற்றிய நிலைப்பாடு ஒத்த கருத்துடையதாக ஒருமித்த குரலாக வருமா? அதற்கான சாத்தியம் இருக்கிறதா, அல்லது இங்கும் சில கருத்து முரண்கள் இருக்கிறதா? அது தொடர்பாக
நான் நினைக்கிறேன் புலத்தில் இருக்கிற தமிழர், அந்த டயஸ்போரா தமிழர்கள் வந்து விழிப்பாக இருக்கிறார்கள். ஒரு கிளியரான ஒரு வியூ ஒன்று இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது வந்து. ஈவன் கூட நாங்கள் இந்த சின்ன சின்ன சோசியல் மீடியா தளங்கள்ல கூட குழுக்களாக வந்து இந்த டயஸ்போரால இருக்கிற மக்கள் வந்து டிஸ்கஸ் பண்றாங்க, இதை பற்றி டிஸ்கஸ் பண்றாங்க. அந்த பொது வேட்பாளர் என்ற தேவையை வந்து எல்லாருமே முன்னிறுத்தி கருத்துக்களை சொல்லி அது தேவைன்றதை கருத்து கொண்டிருக்கணும். அப்ப என்ன பாத்தீங்கன்னா இந்த பேசு பொருளாக வந்து டயஸ்போராவில வந்து தமிழர்கள் வந்து அதை ஒற்றுமையாக கொண்டு போவார்கள். அது ஒற்றுமையான ஒப்பீனியன் ஒன்று இருக்கிற மாதிரி எனக்கு தெரியும். அதே நேரம் டயஸ்போரா ஆர்கனைசேஷன்கள் எல்லாத்துட்டையும் ஒரு ஒரு ஒத்த கருத்து ஒன்று இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் தெரியும் டயஸ்போரா ஆர்கனைசேஷன்கள் வந்து இன்னும் வந்து ஒன்றாக சரியான முறையில ஒன்று சேரையிலேருந்து எல்லாருக்கும் தெரியும் வந்து. அப்ப அவைகள் எல்லாருக்கும் அந்த கருத்து ஒற்றுமையான கருத்து இருக்கு. ஆனா வந்து அந்த ஒன்று சேர்ந்து வர்ற ஒன்ற அந்த மனோபாயம் இன்னும் வர இல்லை. ஆனா வரும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதுக்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் செய்யத்தான் வேணும், செய்வோம் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
பொது வேட்பாளர் அங்கே போல இங்கே பொதுவான ஒரே ஒரு முடிவெடுக்கும் கட்டமைப்பாக எல்லோரும் இணைந்தால் மட்டும்தான் நிறைய சாத்தியப்பாடுகள் இருக்கின்றன. சரி, இந்த மே 18 நோக்கி ஒரு செய்தியை அறிந்து கொண்டோம். சர்வதேச மன்னிப்பு சபையில் இருந்து பிரதிநிதி ஒருவர் அங்கே முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி இருக்கும் இடத்துக்கு செல்ல போவதாக. இதன் உண்மைத்தன்மை ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? அது உறுதிப்படுத்தப்பட்ட
ஒபிஷியலா வந்து என்னால சொல்ல முடியல. ஆனா வந்து நானும் ஒரு மீடியாக்களை அறிந்ததை வச்சு சொல்றேன். அப்படி அங்கே இருந்து ஒரு ஆள் வர்றதாக ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்குது. அதில் உண்மைத்தன்மை நான் நினைக்கிறேன் இன்னொரு 2-3 நாட்கள்லாம் தெரியும். அந்த உண்மையிலே கொழும்பு போய் இறங்கினாதான் அதுன்ற உண்மையை வந்து நாங்கள் வெளியில சொல்லலாம். அதே நேரம் ரணில் விக்ரமசிங்கவோட சந்திக்கிற கேட்டதாகவும் அந்த சந்திப்புக்கு அவைகள் வந்து இல்லையென்று சொன்ன மாதிரியும் ஒரு கதை ஒன்று வந்திருக்குது. அப்ப நாங்கள் என்ன நினைக்கிறோம், இதுக்கு ஒரு பதில் வந்து இன்னொரு 2-3 நாளில் எங்களுக்கு கிடைக்கும் நினைக்கிறேன்.
சரி, இப்ப அந்த மீண்டும் இந்த பெண்களை வலுக்கட்டாயமாக இழுத்து சிறை வைத்த விடயத்துக்கு சென்றால், இந்த வெளிநாட்டவர்கள் அல்லது வெளி உலகத்தவருக்கு எந்த பயமும் இல்லை எங்களுக்கு, நாங்கள் நினைத்ததைத்தான் செய்ய போகின்றோம் என்ற செய்தியை அந்த போலீசார் வெளியிட்டது போல தான் இருக்கின்றது. இப்ப அப்படித்தானே சர்வதேச சமூகத்தின் பங்களிப்பும் எங்களுடைய பிரச்சனையில் இருக்கிறது. இது பெரிதளவில் இனியும் மாறுபடும் என்று நீங்க நினைக்கிறீங்களா, இவர்களுடைய கருணை எங்களை நோக்கி?
இப்ப நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா 2009ஆம் ஆண்டு பிறகு ஜெனீவாவிலேருந்து எத்தனையோ ரெசல்யூஷன் போனது. அதிலேயும் அவர்கள் கூட அந்த ஒரு ரெசல்யூஷனுக்கு ஸ்கார்ஸ்பண்ட் பண்ணி போயிருந்தார்கள். இன்றைக்கு வரைக்கும் அந்த எந்த ரெசல்யூஷனையும் இம்ப்ளிமெண்ட் பண்ண இல்லை. அவர்களுக்கு அந்த பயம் இல்லை வந்து அங்க வந்து இப்ப வெளிநாடுகள் வந்து சரியான முறையில வந்து இன்னும் வந்து அந்த ப்ரெஷர் வந்து அங்க போக இல்லை வந்து. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா யுஎன்ஆலேயே வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து கொடுக்கப்பட்டது. இத்தனை ஆயிரம் மக்கள் அங்க ஜனவரி மாதத்தில இருந்து ஜனவரி 2009ல இருந்து மே வரைக்கும் 70,000 சனத்துக்கு மேல செத்துன்னு சொல்லி ரிப்போர்ட்டே வந்திருந்தது. ஆனா இன்றைக்கு பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஒபிஷியல் யுஎன் ரிப்போர்ட் வந்து கூட இன்றைக்கு வரைக்கும் அந்த யுஎன் கவுன்சில், அந்த ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில் கூட இன்றைக்கு வரைக்கும் ஜெனசைட் என்று சொல்ற வார்த்தைக்கு அவர்கள் வந்து இன்னும் முன்வர இல்லை வந்து. அப்படி வராதவர்கள் இன்று வரைக்கும் ஒரு எந்த ஒரு நாடும் வந்து ஒரு அரசு கூட கொடுக்கறதுக்கு ரெடி இல்லை வந்து. இன்னும் வந்து அந்த ப்ராசஸ் வந்து இவர்கள் வந்து இந்த உலக நாடுகள் வந்து கொண்டு போயில்லை. இவர்கள் தங்கட தேவைக்கு பார்த்திருக்கிறார்களா இல்லை உண்மையிலேயே ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட் பாலிசியோடு இருக்கிறார்களான்னு பார்த்தா உண்மையிலேயே நாங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு தருணம் தான் அது. என்ன அதான் இன்றைக்கு வந்து ஸ்ரீலங்கா வந்து இப்படியான மோசமான செயல்களை செய்கிறதுக்கு இந்த வெஸ்டின் நடந்து கொள்ற முறை தான் அவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்குது வந்து.
ஆனாலும் நாங்கள் சர்வதேசத்தை நோக்கிய நம்பிக்கை உடையவர்களாகத்தான் இன்னும் இருக்கின்றோம். அவர் கையில் தான் எங்களுடைய தீர்வு இருக்கின்றது என்று இருக்கின்றோம். உண்மையில் எல்லாவற்றையும் பார்க்கும்போது ஒரு பாவப்பட்ட இனத்தில் பிறந்தது போன்றதுதான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது மக்கள் பொதுமக்களது. ஆனால் இந்த உலக அரசியலின் போக்கில் அவர்கள் எப்போது தேவையோ அப்போது எங்களை பயன்படுத்திக் கொள்வார்கள் என்பதை அவர்கள் காலாகாலமாக நிரூபித்துக் கொண்டு வருகிறார்கள். இப்படி கனகால இந்த அனுபவத்தின்படி, இந்த உலக அரசியலின்படி அவர்கள் இன்ன முடிவை எங்கள் நோக்கி எடுப்பார்கள், அப்போது அதை நாங்கள் சரியாக கைப்பற்றி மிக எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவோம் என்கின்ற அரசியல் ஞானம் நம்மவர்களிடம் வளர்ந்திருக்கிறதா?
இல்ல, அது ஞானம் வளர்ந்திருக்கோ இல்லையோ, ஆனா வளர்க்க வேண்டிய தேவை ஒன்று இருக்கு வந்து. எங்களுக்கு வந்து அந்த உலக அரசியல் அறிவு வந்து தேவை. என்னன்னு சொன்னா அந்த வெஸ்ட் கண்ட்ரீஸ் டபுள் ஸ்டாண்டர்ட் பாலிசி வந்து எப்ப என்னத்துக்கு அவை பாவிப்பினம், என்ன எப்படி நடந்து கொள்ளுவினம் என்று பார்க்கறதுக்கு நாங்கள் கட்டாயம் அவர்களை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அதே நேரம் அவர்களுக்கு நாங்கள் தேவை என்று வரும்போது கட்டாயம் அவர்கள் எங்களை பாவிப்பார்கள். இதுதான் அவங்களோட அப்ரோச் வந்து அவங்க நடந்து கொள்ற விதம் வந்து இதுதான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா யுக்ரைன் ஒரு எக்ஸாம்பிள் வந்து இந்த யுக்ரைன் வார் வந்து தொடங்கி 10 நாளையிலேயே வந்து அங்க வந்து ஒரு ஜெனசைட் நடந்தது என்று சொல்லியும் ஒரு இன்டர்நேஷனல் கோர்ட்ல வந்து புட்டினுக்கு எதிராக அரெஸ்ட் வாரண்ட் எடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த உலகம் வந்து எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுதுன்னு இதுல இருந்து விளங்கிக் கொள்ளும். அவர்கள் தேவைக்கு இருந்தால் அவர்கள் உடனே செய்வார்கள், அதுல அங்க மாற்று கருத்தே இல்லை வந்து.
ம்.
ஆகவே அந்த தேவையை வந்து நாங்கள் உருவாக்குற அளவுக்கு ஒரு வலிமையான ஒரு சமூகமாக வந்து நாங்கள் இந்த வெஸ்ட் நாடுகள்ல வந்து வளர வேண்டிய தேவை ஒன்று இருக்கு எங்களுக்கு வந்து. இப்ப நாங்கள் தனியே எங்கள ஒரு சின்ன குறைபாடு ஒன்று இருக்குன்னு சொன்னா நாங்கள் எல்லாரும் வளர்ச்சி அடைந்து வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வந்து எங்களுக்குள்ளேயே நாங்கள் நிற்கிறோம் வந்து எங்களோட வளர்ச்சி வந்து வெளியில தெரிகிற இல்லை வந்து. ஆனால் நாங்கள் ஒரு வலிமையான இனம் வந்து எல்லா நாடுகள்லையும் வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ள சரியான முறையில வளர்ந்து இன்றைக்கு வந்து ஒரு இந்த ஒரு நாட்டின் சனத்தொகைன்ற ஒப்படைகளை வந்து ஒரு சரியான பணக்கார வர்க்கமாக நாங்கள் வளர்ந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அவரேஜான தமிழர்கள் வந்து புலம்பெயர் தமிழர்கள் எல்லாருமே நல்ல வசதியாக வாழக்கூடிய நிலைமையில தான் இன்றைக்கு இருக்கிறாங்க. ஆனால் குறிப்பிட்ட காலத்துக்கிட்டே அவர் வளர்ச்சி இருக்குது.
ம்.
ஆனால் அந்த வளர்ச்சி வந்து அந்த நாடுகளின் அரசியல் இதுக்குள்ள இன்ஃப்ளூயன்ஸாக போகணும். போனா தான் நாங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் எங்கட அந்த எங்கட போராட்டத்தை கொண்டு போகலாம். கொண்டு போய் அங்க வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி எங்களுக்கு ஏற்ற மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தலாம் வந்து. இப்ப யூதர்கள் அதைத்தான் செய்தார்கள். யூதர்கள் அந்த உலகம் இரண்டாவது உலக போருக்கு பிறகு வந்து அவர்கள் செய்த வேலை வந்து இந்த நாடுகளுக்குள்ள போய் அரசுகளுக்குள்ள போய் எல்லா நாடுகளுக்குள்ளேயும் தாங்கள் வந்து இன்ஃப்ளூயன்ஸாகத்தான் இருந்து இன்றைக்கும் அதை வச்சிருக்கிறார்கள் அந்த கட்டமைப்பு வந்து.
ம். ம்.
அதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஏபெக் என்று சொல்லி ஒரு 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 லொபிங் ஃபேர்ம் என்று சொல்லி அதுக்கண்டே அவர்கள் கிரியேட் பண்ணினவர்கள்.
ம்.
இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கிற செனட் இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, எல்லாம் வந்து ஏபெக்கின் கையுக்குள்ளதான் இருக்கிறார்கள். எவ்வளவு மக்கள் அழிந்து கூட காசாவில அங்கே இருக்கிற செனட்மார் வந்து ஆயுதம் அனுப்புறதுக்கு ஓட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அங்க அவங்களோட அந்த அந்த வலிமை இருக்குது வந்து.
ம். ம்.
இதுதான் அந்த உலகத்துல நாங்கள் வந்து காலடி வைத்து எங்களோட கால் வந்து ஊண்ட வேண்டிய இடங்கள் என்னன்றதை நாங்கள் வந்து கற்றுக்கொள்ளணும்.
அதான் நீங்கள் சொல்கின்ற வளர்ச்சி என்பது தனிப்பட்ட வளர்ச்சியாகவே இருக்கின்றது. அது ஒரு குமுதாயமாக, சமுதாயமாக ஒருமித்த கருத்தோடு இருக்கும் போதுதான் அது வெளிநாட்டுக்கே வெளி இடங்களுக்கே தெரிய வரும். அப்படி இருக்கும்போது எங்களுக்குள்ள 1008 ஈகோ இருக்கிறது. அது நீங்கள் ஒத்துக்கொள்கிறீர்கள் தானே? அப்படி இருக்கிறது.
இதுதான் எங்கள்ட்ட இருக்கிற பிரச்சனை. நாங்கள் வந்து அந்த ஒற்றுமையான ஒரு இனமாக வந்து ஒரு இடத்துல வந்து முன்னுக்கு எங்களால் காட்ட முடியாம இருக்கிற காரணம் வந்து நீ பெருசு நான் பெருசுன்ற அந்த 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 ஸ்டாண்ட் தான் எங்களோட பிரச்சனை. இதே பிரச்சனை அன்றைக்கு அந்த டயஸ்போரா ஆர்கனைசேஷன்கள் வந்து ஒன்று சேராமல் ஒரு அங்க பாத்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது வந்து.
ம்.
அந்த ஈகோன்றது வந்து தங்களை ஒரு பர்சனலான இஷ்யூவை தான் அவங்க ஒரு ஈகோவா அவர்கள் வந்து ஆளுக்கால் முட்டி கொண்டிருக்கிற ஒழிய உண்மையிலேயே அங்கே ஒரு பெரிய இஷ்யூ இல்லை.
ம். ம்.
அதை வந்து விட்டு கொடுத்து போற தன்மை வந்து வேணும்.
ம்.
மற்றது வந்து அடுத்த கட்ட ஜெனரேஷனையும் நாங்கள் வந்து வளர்க்கணும் என்ற சிந்தனையும் வந்து கட்டாயம் தேவை எங்களுக்கு வந்து. அது நிறைய பேருக்கு இல்லாம இருக்கிறதும் வந்து கவலைக்குரிய விஷயம் வந்து.
ம். ஆனால் முன்னெடுப்புகள் எல்லாம் இளையோரையும் ஈடுபடுத்தி முன்னெடுக்கப்படுகின்றன என்ற செய்திகள் புலம்பெயர் தேசத்திலிருந்து வருகின்றன. இப்ப இப்படி எங்களுக்குள்ளேயே இவ்வாறு பல பிரிவுகள் போல் இருந்து செயற்படும் போது, இந்த உலக அரசியலை சரியாக உள்வாங்கி, சரியான அரசியல் சிந்தனையுடன் செயல்படக்கூடிய இளம் சமுதாயம் எங்களிடம் இருக்கிறதா? இப்போது இருக்கிறதா? இனியும் வருமா அப்படி?
இல்ல, இருக்கிறது என்று தான் சொல்லலாம். ஆனால் அந்த அந்த சமுதாயம் வாரதுக்குரிய வழியை வந்து நாங்க விட்டு கொடுக்கணும்.
ம்.
நாங்கள் இன்னும் வந்து இந்த பழைய மாதிரியான ஒரு ஐடியாலஜியில இருந்து கொண்டிருந்தோம்னு சொன்னா அவர்கள் வந்து புதுசான சிந்தனைகளோட நாங்க வருவார்கள் வந்து.
ம்.
அவர்கள் இந்த நாட்டுல இந்த வெஸ்ட் கண்ட்ரீஸ்ல பிறந்தவர்கள் என்றால் அவர்களுக்கு இந்த நாடோடு ஒப்பிட்டு போகக்கூடிய ஐடியாலஜி தான் அவர்களுக்கு வரும்.
ம்.
ஆனால் புது சிந்தனையோட வருவார்கள். அந்த புது சிந்தனையை நாங்கள் உள்வாங்கி அவர்களுடைய கையில சில வேலைகளை செய்ய விடணும். நாங்கள் வந்து சில வேலைகள் வந்து அந்த இளம் சமுதாயத்துல முழுசாக கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லாம இருக்கிறாங்க வந்து.
ம்.
இதான் இங்க இருக்கிற பிரச்சனை வந்து. இப்ப அது வந்து கிட்டத்தட்ட சொன்னா நாற்காலி பறி போயிடும் என்ற ஒரு பிரச்சனை தான் அங்க இருக்கிறது.
உண்மை. எப்போதுமே ஒரு இனத்தை சாட்டி ஒரு சுயநலமான மனிதர்கள் வளர்ந்து கொண்டே இருக்க முடியாது. எங்கோ ஒரு இடத்தில் முற்றுப்புள்ளி வரத்தான் வேண்டும். அப்படி வரும்போதுதான் அது சமுதாயத்துக்கான நல்மாற்றமாக அமையும் என்றதை வெகு விரைவில் புதிதாக புதிய சிந்தனையாளர்கள், புதிய இளையோர் வந்து இந்த சமூகத்துக்கு நிரூபிப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நிறைய விடயங்கள் பற்றி இன்று பேசியிருக்கிறோம். அதாவது குறிப்பாக இப்போது வரும் விடயங்கள் தானே, அது பற்றி பேசியிருக்கிறோம். இந்த விடயங்களின் ஒரு தொகுப்பாக ஏதாவது மக்களோடு பகிர இருந்தால் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம் செய்தியாக. பிறகு நாங்கள் விடைபெறுவோம்.
இதுல முக்கியமா நான் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன நினைக்கிறேன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த புது வேட்பாளர் இந்த தேவை என்ன, அது என்னத்துக்காக நாங்க செய்யணும் என்றதுல நாங்கள் ஒரு சின்ன கருத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். எப்படி என்று பாத்தீங்கன்னு சொன்னா, 75 ஆண்டுகளாக வந்து தமிழர்கள் வந்து தமிழர்களுடைய போராட்டம் வந்து ஒரு வடிவங்கள் வந்து மாறிக்கொண்டு வந்தது வந்து. அந்த வடிவங்களின் மாற்றம் தான் இப்ப நாங்கள் நிக்கிற இன்னொரு மாற்றத்துக்காக வாசல்ல நிக்கிறோம் வந்து. இந்த மாற்றம் வந்து அடுத்த ஜெனரேஷன் வந்து அந்த போராட்டத்தை வந்து என்ன விதமாக கொண்டு போறதுக்கு அந்த அந்த சப்போர்ட்டை வந்து நாங்கள் எடுத்து கொடுக்கணும் வந்து. அதெல்லாம் நாங்கள் இன்றைக்கு நிக்கிறோம் வந்து. அந்த அதை வந்து சரியான முறையில செய்து அடுத்த ஜெனரேஷன் இந்த போராட்டத்துக்குரிய வழிவகைகள் நாங்கள் கொடுக்குறோன்னு சொன்னா அந்த பொது வேட்பாளர் விஷயத்துல வந்து நாங்கள் ஸ்ட்ராங்கா இருந்து தமிழர்களுடைய கருத்து, தமிழர்களுக்கு தமிழர்களோட அபிலாஷை என்னன்றதை நாங்கள் இன்னொருவரோட சொல்லி இந்த தமிழ் அடுத்த ஜெனரேஷன் கையில நாங்கள் அந்த போராட்டத்தை கொடுக்கறதான் புத்திசாலித்தனம்.
நிச்சயமாக நாங்கள் மட்டுமல்ல, எங்களை சார்ந்தவர்கள், எங்களை விட பெரியவர்கள் எல்லோருமே சேர்ந்து யோசித்து முடிவுகளை மிக திறம்பட எடுத்து இனியாவது ஒரு முடிவு காண்பதற்கு நாங்கள் முயல வேண்டும் என்று நம்பிக்கையோடு எல்லோரிடமும் கேட்டுக்கொண்டு, செல்வன் அவர்களே, உங்களுடைய வேலைப்பளு மத்தியில் இந்த நிகழ்ச்சிக்காகவும் நேரம் ஒதுக்கி உங்கள் கருத்துக்களை வெளியிட்டமைக்காக உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் ஒரு சந்திப்பில் உரையாடுவோம். இன்னும் நடைபெறப் போகின்ற விடயங்களை முன்னிறுத்தி. நன்றி, வணக்கம். விடைபெற்றுக் கொள்வோம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.